நீங்கள் பான் இண்டியா மூவின்னு சொல்லிட்டு பான் இண்டியா ஸ்டாரை கொண்டு ஒரு ஒரு சீன் நடிக்க வச்சுட்டு இது பான் இண்டியா மூவின்னு சொல்கிறது வந்து கேக்கில் மேலே இந்த செர்ரி வைக்கிற கதை தான்.
நல்ல கதைக்களம் முக்கியமா, இல்லாட்டி 1000 கோடி வசூல்ன்றது முக்கியம்?
நல்ல கதைக்களம் இருந்தால் தான் 1000 கோடி அடிக்க முடியுங்கிறது தான் முக்கியம். ஒரு காலத்தில் தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு டெக்னீஷியன் போனார்னா அவரை வந்து ஹாலிவுட்லேருந்து வந்த மாதிரி பார்ப்பாங்க. ஏன்னா அப்போ தமிழ் இண்டஸ்ட்ரி தான் வந்து டாப்ல இருந்து இன்றைக்கி வந்து தெலுங்கு மற்ற லாங்குவேஜ் வந்துச்சு, அவங்க 1000 கோடி அடிச்சுட்டு போயிட்டாங்க.
டாப்ல இருக்கு.
இப்போ எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னா இங்கே நடிகர்கள் கையில் சினிமா இருக்குது. வடகிளியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ajith ரசிகர்களை குறி வச்சு எடுத்தப்பட்ட படம்.
ajith ஃபேன்ஸ். ம்.
காமன் ஆடியன்ஸ் எப்படி பார்ப்பான், அதர் லாங்குவேஜில் எப்படி பார்ப்பான்? இந்த பில்டப் சீனை வந்து அஜித்துங்கிற கேரக்டர் எப்படி பீகாரில் இருக்கிறவங்க தெரியும். 4 படம் நடிக்கிறாங்க ஒரு பெரிய ஹீரோ, 5வது படம் நான் வந்து அடுத்த முதலமைச்சர், நான் அடுத்த வந்து பிரைம் மினிஸ்டர், என்னுடைய கதைக்கு ஒரு ஹீரோ தேவை, அதுக்கு நான் புதுசாக கூட வச்சு பண்ணுவேன். ஆனால் இங்கே இருக்கிற டேரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படம் கிடைச்சோன்னே அடுத்த படம் பெரிய சம்பளம் கிடைக்குது, பெரிய ஹீரோ படம் பண்ணுறன்றனால அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியை விட்டுறாங்க.
அக்கார்ட் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் subair அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
1000 கோடி வசூல் எப்போ தமிழ் சினிமா அடிக்கும் அப்படின்ற மாதிரி பேச்சுகள் இப்போ வரைக்குமே போயிட்டு இருக்கு. அது ஒரு தீராத ஒரு ஆசையாகவே இருந்துட்டு இருக்கு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது நல்ல கதைக்களம் முக்கியமா, இல்லாட்டி 1000 கோடி வசூல்ன்றது முக்கியமா?
நல்ல கதைக்களம் இருந்தால் தான் 1000 கோடி அடிக்க முடியுங்கிறது தான் முக்கியம்.
ஓகே.
நல்ல நல்ல ஒரு கண்டென்ட்டு, pan India star இருக்கக்கூடாது, பேன் இண்டியா கண்டென்ட் இருக்கணும். எல்லா மொழியை தெரிஞ்சவர்களுக்கும் அந்த படம் பிடிக்கணும்.
ம்.
தெலுங்குல இருக்க பார்க்குறவங்களுக்கு பிடிக்கணும், ஹிந்தியில் பார்க்கக்கூடியவங்களுக்கு பிடிக்கணும், ஒரிசாவில் பார்க்கக்கூடியவங்களுக்கு பிடிக்கணும், பீகாரில் பார்க்கக்கூடியவங்களுக்கு பிடிக்கணும்.
ம்.
எல்லா மொழியை தெரியாதவர்களாக இருந்தாலும் கூட அந்த படம் அவர்களுக்கு பிடிக்கிற படமாக இருக்கணும்.
ஓகே.
அந்த படம் தான் 1000 கோடி அடிக்க முடியும்.
ம்.
நீங்கள் பான் இண்டியா மூவின்னு சொல்லிட்டு பான் இண்டியா ஸ்டாரை கொண்டு ஒரு ஒரு சீன் நடிக்க வச்சுட்டு இது பேன் இண்டியா மூவின்னு சொல்கிறது வந்து கேக்கில் மேலே இந்த செர்ரி வைக்கிற கதை தான்.
ஓகே.
உள்ளுக்குள்ளே கண்டென்ட் என்ன இருக்குது உங்களுக்கு? அப்போ பேன் இண்டியா மூவினா இந்தியா முழுவதும் எல்லா மக்களும் ரசிக்கக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக இருந்தால் தான் அந்த படம் வந்து பேன் இண்டியா மூவி 1000 கோடி அடிக்கும்.
ம்.
ஹமாப் ஹைன் கோனா இருக்கட்டும், ஹமாப் ஹைன் கோனாலாம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓடிச்சு தமிழ்நாட்டிலே.
ம்.
அது ஒரிஜினல் பேன் இண்டியா மூவி. இப்போ அடுத்து இந்த பார்த்தீங்கன்னா நம்ம பாகுபலி ஒரு பெரிய லெவலில் போச்சு.
ம்.
ஆனால் 1000 கோடி அடிக்க முடியல.
ஓகே.
ஆனால் புஷ்பா 2 அடிச்சிச்சு, 1000 கோடி அடிச்சிச்சு. அப்படிங்கும்போது அது வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரி பெரிய இண்டஸ்ட்ரி, அது உங்களுக்கு மேஜராக அவங்களுக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்துரும்.
ம்.
அது இல்லாமல் தமிழ் மற்ற லாங்குவேஜில் போனது ஒரு விஷயம்.
ஓகே.
அப்போ அந்த கண்டென்ட் தான் முக்கியம். அந்த கண்டென்ட் தான் 1000 கோடி. பெரிய ஹீரோவா, பெரிய டேரக்டரா, பெரிய கம்பெனியாங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. இந்த கண்டென்ட் நல்லா இருக்கணும், எல்லா ஆடியன்ஸும் பிடிக்கக்கூடிய ஒரு படமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக 1000 கோடி அடிக்கும். 1000 கோடி அடிக்கக்கூடிய அளவுக்கு இங்கே டெக்னீஷியன் இருக்காங்க.
ஓகே.
நம்மள்ட்ட அவ்வளோ டெக்னீஷியன் இருக்காங்க, அவ்வளோ கிரியேட்டர் இருக்காங்க, அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவ்வளோ செலவு பண்ணக்கூடிய ப்ரொடியூசர் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட.
ம். ம்.
ஒரு காலத்தில் தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு டெக்னீஷியன் போனார்னா அவரை வந்து ஹாலிவுட்லேருந்து வந்த மாதிரி பார்ப்பாங்க. அப்படி இருந்துச்சு.
ஓகே.
தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கேமராமேன் போகிறாரு, தமிழ்நாட்டிலேருந்து ஒரு எடிட்டர் போகிறாரு, ஒரு சின்ன ஆர்டிஸ்ட் போனால் கூட தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் அவங்கள வந்து நம்மளை வந்து அவ்வளோ பிரமிப்பாக பார்ப்பாங்க.
ம்.
அப்படி ஒரு காலம் இருந்துச்சு. ஏன்னா அப்போ தமிழ் இண்டஸ்ட்ரி தான் வந்து டாப்பில் இருந்தது.
டாப்ல இருந்துச்சு.
இன்றைக்கி வந்து தெலுங்கு மற்ற லாங்குவேஜில் வந்துச்சு, அவங்க 1000 கோடி அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ம்.
இப்போ எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னா, இங்கே நடிகர்கள் கையில் சினிமா இருக்குது.
ஃபைன்.
தயாரிப்பாளர் கையில் சினிமா இருந்த சினிமா கை மீறி போய் இன்றைக்கி நடிகர்கள் கையில் சினிமா வந்ததின் விளைவு, 4 படம் நடிக்கிறாங்க ஒரு பெரிய ஹீரோ, 5வது படம் நான் வந்து அடுத்த முதலமைச்சர், நான் அடுத்த வந்து பிரைம் மினிஸ்டரு, நான் அடுத்து அங்கே போகிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி கதை பண்ணுங்க, ஏன்னா ஆடியன்ஸ்க்கு அதான் பிடிக்கும், என் ரசிகருக்கு அதான் பிடிக்குங்கிற மாதிரி அவங்களோட இன்டர்ஃபியர் என்ன பண்ணுதுன்னா, ஒரு கிரியேட்டரை ஒரு ஃப்ரீயாக வந்து அவங்கள வந்து யோசிக்க விட மாட்டேங்குது.
ஓகே. ம். கொலாப்ஸ் பண்ண விட்டுரும். ஃபைன்.
பாரதி ராஜாவாக இருக்கட்டும், மணிரத்னமாக இருக்கட்டும், பாலச்சந்திரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு கடைசி காலம் வரைக்கும் அவங்க பேரோடு இருந்தாங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியை அவங்க என்றைக்கு விட்டு கொடுத்ததே இல்லை.
ஓகே.
என்னுடைய கதைக்கு ஒரு ஹீரோ தேவை, அதுக்கு நான் புதுசாக கூட வச்சு பண்ணுவேன்.
ம்.
ஆனால் இங்கே இருக்கிற டேரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படம் கிடைச்சோன்னே அடுத்த படம் பெரிய சம்பளம் கிடைக்குது, பெரிய ஹீரோ படம் பண்ணுறன்றனால அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியை விட்டுறாங்க. விட்டுட்டு அந்த ஹீரோவுக்கு கதை பண்ணுறாங்க, அந்த ஹீரோடைய ஆடியன்ஸ்க்கு கதை பண்ணுறாங்க.
ஓகே.
அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த படம் எப்படி 1000 கோடி அடிக்கும்?
ம்.
அந்த ஹீரோவுக்கு மட்டும் படம் பண்ணிங்கன்னா அந்த ஹீரோடைய ரசிகன் மட்டும் தான் பார்ப்பான். காமன் ஆடியன்ஸ் எப்படி பார்ப்பான்?
கரெக்ட்.
உதாரணத்துக்கு குட் பேட் அக்லியே எடுத்துக்கலாம். குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ajith ரசிகர்களை குறி வச்சு எடுத்தப்பட்ட படம்.
ஆமா, ஆமா. ajith ஃபேன்ஸ் தான். ம்.
காமன் ஆடியன்ஸ் எப்படி பார்ப்பான்? அதர் லாங்குவேஜில் எப்படி பார்ப்பான்? இந்த பில்டப் சீனை வந்து ajithங்கிற கேரக்டர் எப்படி பீகாரில் இருக்கிறவங்க தெரியும்? அப்புறம் எப்படி 1000 கோடி அடிப்பீங்க? அங்கே படம் ஓடுறப்போ அது எந்த நடிகர்னு தெரியும் இருக்கோ இல்லையோ, அந்த படம் ஓடுற ஸ்பீடில், அந்த ஸ்க்ரீன் பிளே ஸ்பீடில் இருந்தால் அவன் பார்ப்பான்.
ம். ஃபைன்.
இந்த ஒரு பில்டப் சீன் வைக்கிறீங்க, அவர் இன்டர்நேஷ்னல் டானில் ஒருத்தர் கூட இவரை பார்த்து பயப்படுறாருன்னு ஒரு சீன் நீங்கள் வைக்கிறீங்கன்னா பீகார்காரனுக்கு இவரை யாரும் தெரியும்?
ஆமா.
அப்போ அதுவே வந்து தப்பு இல்லை. அது அந்த படம், அந்த படம்லாம் பெரிய எதிர்பார்ப்பு உள்ள படம், நம்மளே நிறையா பேசியிருந்தோம்.
ம். ஆமா.
அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கதை விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக பிளான் பண்ணி அடிச்சிருந்தாங்கன்னா அந்த படம் பெரிய கலெக்ஷன் கொடுத்துருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ சமீபத்தில் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குண்டான டெக்னீஷியன் எல்லாமே, கிரியேட்டர்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்கிறாங்க.
ம்.
அது கரெக்டான ப்ரொடியூசர் வந்து பண்ணால் அடிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்க மாட்றாங்க.
1000 கோடி அடிக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ஈஸியாக பண்ணலாம்.
Okay sir. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது lokesh kanagaraj கிட்ட வந்து நெறைய கெப்பாசிட்டி இருக்குது. நெறைய புதுமையான விஷயங்கள் பண்றாரு. ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டுமே சரவுண்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. வெறும் இந்த ட்ரக்ஸ், ஸ்மக்லிங் இந்த விஷயத்த மட்டுமே சரவுண்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. ஏன் இந்த கதைக்களத்துக்குள்ளேருந்து மாட்டிட்டு இருக்காரா? அத தாண்டி வேற டைமென்ஷன்ல பண்ண முடியாதான்னு ஒரு கேள்வி.
இல்லை, ஆரம்பத்தில் நீங்கள் மாநகரம் எடுத்துங்க, கைதி எடுத்துங்க, ரெண்டு வேறு வேறு ஜேர்னல் படம் தானே, அது ஸ்டோரி ஓரியன்ட் மூவி தான்.
ஓகே. ஆமா. ம்.
அதுக்கு பிறகு மாஸ் ஹீரோட்ட போன பிறகு அவங்களுக்காக படம் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வர்றாரு.
ஓகே.
ஒரு மாஸ் ஹீரோ வச்சு நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக பண்ண முடியாது, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் படம் பண்ண முடியாது.
ம்.
அப்படின்னு அவங்க அந்த ஆடியன்ஸுக்கு என்ன தேவையோ அதை நான் பண்ணி ஆகணும். அப்போ அவர் ஒரிஜினலாக அவருடைய டேலண்ட்டை காட்டணும், ஒரு புதுமுகங்களை வைத்து அவருடைய என்னென்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே வந்து பண்ணக்கூடிய ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணார்னா அவருடைய இண்டிவிஜுவாலிட்டி தெரியும்.
ம். ஓகே.
ஆனால் அதுக்கு உண்டான அவருக்கு டைமே இல்லையே. பெரிய பெரிய நடிகர்கள் அவரை லைனப்பில் வச்சுருக்காங்க இல்லையா, அப்படிங்கும்போது அதை வந்து பயன்படுத்திக்கிறார், அவ்வளோதான்.
Fine. Okay sir. வார் 2வும் வந்து கூலியும் ஒண்ணா ரிலீஸ் ஆகுது. இதனால கூலிக்கு பாதிப்பு வருமா?
இல்லை, கூலிக்கு வந்து பாதிப்பு வராது. ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ் படம் தான் கூலி, எல்லாம் தெரியும்.
ம்.
தெலுங்கில் வந்து அவர் ஜூனியர் என்டிஆர் இருக்கிறதுனால அந்த படம் கொஞ்சம் தெலுங்கில் கொஞ்சம் தேட்டர் கிடைக்கிறதுல சிக்கல் வரும்.
ஃபைன்.
பட் படமும் நல்லா இருந்துச்சுன்னா அந்த படம் தான் போக போகுது, coolie தான் போக போகுது.
ஓகே.
அது பெருசாக ஒன்றும் பாதிப்புறதாக தமிழ்நாட்டில் பெருசாக அந்த பாதிப்பு இருக்கவே இருக்காது.
ஓகே. முன்னையெல்லாம் வந்து ஒரு பெர்சனோட தனிப்பட்ட நபரோட சம்பளத்த வந்து பேசுறதுக்கே வந்து தயங்குவாங்க. சொல்றதுக்கு தயங்குவாங்க. ஆனா இப்போ வந்து வெளிப்படையா வந்து இந்த நடிகர் இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, இந்த டைரக்டர் இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, எதுக்கு அவங்களுக்கு இவ்வளோ சம்பளம் குடுக்குறீங்கன்ற மாரி இப்போ ஆடியன்ஸ்ல இருந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. லோக்கியும் வந்து 50 crore salary வாங்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே coolie படத்துக்கு கலெக்ஷன் வந்து எதிர்பார்க்கறது பயங்கரமா வந்துருச்சுன்னா, 100 கோடி சம்பளத்துக்கு இவரு atlee மாரி போயிருவாரோ அப்படின்னு பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. வாய்ப்பு இருக்கா?
இல்லை, 100 கோடி சம்பளம்லாம் தமிழ் சினிமாவில் கொடுப்பாங்களாங்கிறது சந்தேகம்தான்.
ஓகே.
atlee கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் கூட இவங்க ஹைப் பண்ணுறாங்க. ஒரிஜினலான சம்பளம் பல பேருக்கு தெரியாது. ஆனால் இப்போ இவங்க வந்து தன்னை வந்து சோஷியல் மீடியா இருக்குது இன்றைக்கி இருக்கிறதுனால அவங்களே வந்து அந்த சம்பளத்தை வந்து நடிகருக்கு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறதும் சரி, டேரக்டருக்கு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறதும் சரி, இவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
இந்த சோஷியல் மீடியா தான் ஃபிக்ஸ் பண்ணுது.
ஓகே.
இவர் 50 கோடி வாங்குறாரு, 100 கோடி வாங்குறாரு. அதனால் பாதி உண்மை பாதி பொய் தான்.
ம்.
இது தன்னை வந்து ஒரு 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 பில்ட் பண்ணுறதுக்காக இது அவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் 100 கோடி ரூபா சம்பளம் கொடுத்து ஒரு 200 கோடி ரூபா பட்ஜெட் படம் பண்ணி அப்படின்னா அவங்க 350 கோடி ரூபா அவங்களுக்கு லாபம் கிடைச்சது தான். இப்போ 100 கோடி ரூபா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாருன்னா இந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆச்சு, இவரை வச்சு பண்ணால் கண்டிப்பாக ஒரு படம் ஹிட் கொடுத்துருவாருங்கிற ஒரு நம்பிக்கை அந்த தயாரிப்பாளருக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த படம் வந்து 300 கோடி ரூபாக்குள்ள பட்ஜெட்டாக இருக்கணும்.
ஓகே.
அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. இப்போ atlee வாங்குறாருன்னா அது வந்து தமிழ் தெலுங்கு படம். அது தமிழ் தெலுங்கு படம் ஆல்ரெடி அங்கே ஒரு 1000 கோடி அடிச்சுட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு ஹீரோ அப்படிங்கிறதுனால அந்த படத்துக்கு 100 கோடி கொடுத்துருக்காங்க.
ஃபைன். ம். நம்ம நேயர்களுக்காக நிறையா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.